ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்திலே ஒன்பதாவது பாடல். தேன் என்று பாகன்று உவமிக்க ஒணா மொழி தெய்வவள்ளி கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு கூறவற்றோ. வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி அன்று சரீரி அன்றே. தேன் என்று பாகன்று உவமிக்க ஒணா மொழி தெய்வ வள்ளி கோனன்று எனக்கு உபதேசித்தது ஒன்றுண்டு கூறவற்றோ. இதில் இந்த மெய்ப்பொருள் தத்துவத்தை பற்றி மீண்டும் தொடர்ந்து கூறுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். அது எப்படிப்பட்ட தத்துவம் என்று இங்கே எடுத்து இயம்ப முயற்சி செய்து உள்ளார். முதலில் கூறுகின்றார், தேன் என்று பாகன்று ஓமிக்க ஒணா மொழி தெய்வ வள்ளி. அதாவது வள்ளி பிராட்டியோட வாக்கானது இன்பமாக இருக்கின்றது, மதுரமாக இருக்கின்றது. அதை தேன் என்று கூற முடியுமா? முடியாது. ஏனென்றால் தேன் அந்த வண்டில் வண்டு அந்த பூவில் இருக்கும் இந்த தேனை அங்கே முகர்ந்து தேன் அடையில் இருந்து தேனடை காத்து பின்பு அந்த தேனடையிலிருந்து நமக்கு கிடைக்கின்றது. அதை விடவும் இனிப்பாக இருக்கின்றதாம் வள்ளி பிராட்டியின் வாக்கு. தேனென்று பாகென்று நல்ல சர்க்கரை பாகு, நற்கரும்பம் சாற்றினிலே விளைந்த அந்த கரும்பு சாறில் உண்டான சுவையான சர்க்கரை பாகு, அப்படிப்பட்ட பாகு போல் இனிக்குமா? இல்லை இல்லை, அதையும் விட இனிமையான அந்த குரல் வார்த்தைகள் வருகின்றது வள்ளி பிராட்டியிடமிருந்து. என்று ஓம் ஓமிக்க ஒணாம், அதை எதுடன் ஒப்பிட்டு கூற முடியாது. அப்படிப்பட்ட மொழியுடைய வள்ளிபிராட்டி தேவி, அந்த வள்ளிபிராட்டியின் கோன் என்று முருகனை இங்கே குறிப்பிடுகின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். திருப்புகழில் அங்கே சுவாமிமலை திருப்புகழில் கூறுவார், பாகு கனிமொழி, அப்படி சர்க்கரை பாகு போன்ற கனிமொழியை உடைய வள்ளிபிராட்டி, குறமகளான வள்ளிபிராட்டியின் பாதத்தை பிடித்து சேவகம் செய்த பெருமாளே முருகப்பெருமானை என்று அருணகிரிநாதர் வாக்கு, திருப்புகழ் வாக்கு. பாதிமதி நதி போது மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாதிமதி நதி போதும் மணி சடை நாதர் அருளிய குமரேசா. பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளாம். பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளாம். அப்படி தேனென்று பாகென்று உவமிக்க ஒணா மொழி கொண்ட தெய்வ வள்ளி கோன், அப்படிப்பட்ட கோன் தெய்வவள்ளிக்கு பிரிய நாயகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எனக்கு உபதேசம் செய்தான். எனக்கு உபதேசத்தது ஒன்று உண்டு, எனக்கு உபதேசம் செய்தது ஒன்று உண்டு, எனக்கு உபதேசம் செய்தது ஒன்று உண்டு. இதை நாம் மீண்டும் கவனமாக பார்க்க வேண்டும். எனக்கு உபதேசம் செய்தது ஒன்று உண்டு, அது இரண்டற்ற ஒன்று. அந்த ஒன்றை பற்றி, அந்த பரம்பொருள் தத்துவத்தை பற்றி இங்கே கூறுகின்றார். அது எப்படிப்பட்ட தத்துவம் அது? அதை கூறவற்றோ அதை கூற முடியுமா? வார்த்தையினால் கூற முடியுமா? முடியாது. இருந்தாலும் நான் இங்கே ஏம்புகின்றேன், முயல்கின்றேன். அது வான் அன்று, அது இந்த வானம் கிடையாது. வானம் ஆகாயம் பறந்து இருக்கின்றது. இறைவன் எங்கும் வியாபகமாக இருக்கின்றவன். ஆனால் இறைவன் வான் அல்ல, கால் அன்று. காற்று புகக்கூடியாத இடம் கிடையாது, அது கண்ணுக்கும் தெரியாது. இறைவனும் வடிவமற்றவனா வடிவமுள்ளவனா என்று யோசிக்கும் பொழுது அந்த காற்று எல்லா இடமும் வியாபகமாக இருக்கின்றது. வடிவமில்லாத காற்று, அந்த காற்றும் இல்லை. தீ என்று, அந்த தீயானது அக்னியானது நாம் யாகத்தில் வேள்வியில் செய்யும் எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. அது தெய்வ வடிவமாக திகழ்கின்றது. அந்த அக்னியும் அல்ல. அக்னி மீளே புரோஹிதம் வேத வாக்கு. அப்படி அந்த தீயும் அன்று, நீரண்டு. ஆப்போ வை சர்வ தேவதா, இந்த நீரிலே எல்லா தேவதைகளும் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த நீரும் பரம்பொருள் தத்துவம் அல்ல. தேவதைகள் தேவதைகளுக்கு ஆதாரமான பரம்பொருள் தத்துவம் நீரில் இருக்கின்றது. ஆனால் நீர் அந்த பரம்பொருள் தத்துவமா என்றால் நீரில் பரம்பொருள் தத்துவம் இருக்கின்றது. நீருக்கு அடிப்படையாக அந்த பரம்பொருள் தத்துவம் இருக்கின்றது. ஆனால் நீர் பரம்பொருள் தத்துவம் அல்ல.
மண்ணும் அன்று, பிருத்திவி, இந்த பிருத்திவியான மண்ணும் அன்று, அப்படி பஞ்ச பூதங்களும் அன்று, ஸ்தூல பஞ்சபூதங்கள் என்ற நாம் வெளியில் பார்க்கக்கூடிய பஞ்சபூதங்கள் அன்று, சூக்ஷ்ம பஞ்சபூதங்கள் நம்முடைய உடம்பா உடம்பும் பஞ்சபூதத்தினால் உண்டானது இந்த ஸ்தூல உடம்பு. அதேபோல் சூக்ஷ்ம உடம்பு, இந்த பஞ்சேந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள் அதுவும் அன்று. தான் அன்று நான் அன்று, தான் அன்று நாவன் அன்று நான் அன்று என்று இதற்கு விளக்கம் நாம் பார்ப்போமானால் சைவ சித்தாந்தத்தின்படி சிவப்பாழும் அல்ல, ஜீவப்பாழும் அல்ல. இந்த ஜீவனும் அல்ல, ஈஸ்வரனும் அல்ல. இந்த ஜீவன் ஈஸ்வரனுக்கு ஆதார தத்துவமான பரம்பொருள். ஆகவே நான் என்று அகங்காரமாக இருக்கும் தன்முனைப்பு, அந்த நான் தான் இறைவனா என்றால் அதுவும் அல்ல. இந்த உடல் மனது கூட்டமைப்போடு இருக்கும் அந்த ஜீவ தத்துவமும் அல்ல. அசரீரி அன்று சரீரி அன்று. அதற்கு இப்படிப்பட்ட வடிவம் இருக்கும் என்று கூற முடியாது, வடிவம் இல்லாதது என்று கூற முடியாது. தாயுமான சுவாமிகள் வாக்கு கூறுவார், பாராதி பூதம் நீ அல்லை, பாராதி பூதம் நீ அல்லை, உன்னிப்பார் இந்திரியம் கரணம் நீ அல்லை, ஆராய் உணர்வு நீ என்றாய், ஐயன் அன்பால் உரைத்த சொல்லானந்தன் தோழி, ஆராய் உணர்வு நீ என்றான், ஐயன் அன்பால் உரைத்த சொல்லானந்தன் தோழி, சங்கர சங்கர சம்போ சிவ சங்கர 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 சம்போ சங்கர சங்கர சம்போ. பாராதி பூதம் நீ அல்லை, உன்னிப்பார், உன்னித்து பார், ஓர்ந்து பார், இந்திரியம் கரணமும் நீ அல்லை, ஆராய்ந்து பார், உணர்வு நீ என்றான். குரு சொன்னாராம், நீ தூய உணர்வாய் இருக்கின்றாய். ஐயன் அன்பாய் உரைத்த சொல் ஆனந்தம் தோழி. குரு வந்து உபதேசம் செய்கின்ற அந்த சொல் ஆனந்தம் தோழி. அந்த ஆனந்தம் சொல்லே ஆனந்தம், அந்த பொருளும் ஆனந்தம். சச்சித் ஆனந்தமாக இருக்கக்கூடிய அந்த பொருள் ஆனந்தம். அதுபோல் இங்கே முருகப்பெருமான் கோன் அன்று எனக்கு உபதேசம் செய்தது, உபதேசித்தது ஒன்று உண்டு, இரண்டற்ற ஒன்று.
இதிலிருந்து நாம் பார்க்கின்றோம், குரு உபதேசம் முக்கியம். அருணகிரிநாத சுவாமிகள் தன்னால் எல்லா விஷயத்தையும் அறிந்து கொள்ளவில்லை. தியானத்தில் இருக்கும் பொழுது அந்த அறிந்து கொள்ளவில்லை. அருணகிரிநாத சுவாமிகளுக்கு குருவாக, குருவுக்கும் குருவாக, குருபரனாக ஞானபண்டித சுவாமியாக முருகப்பெருமானே குருவாக இருந்து அவருக்கு சும்மா இரு சொல்லற என்று அருணகிரி, அருணகிரி சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே என்று அருணகிரிநாத சுவாமிகள் இறைவனின் ஞான வாக்கை, ஞான அருளை பரிண பரிபூர்ணமாக உபதேசம் பெற்றார். முருகப்பெருமான் உபதேசம் செய்தவர்கள் மூவர். ஒன்று தகப்பன் சுவாமியாக இருந்து சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தார். அடுத்து அகத்தியருக்கு சிவனை நகர் பொதியவரை முனிவன் இரு செவிகளிலும் இனிய தமிழ் பகிர்வோனே, அகத்தியர் முனிவருக்கு உபதேசம் செய்தார் முருகப்பெருமான். மூன்றாவதாக அருணகிரிநாத சுவாமிக்கு அருணகிரி சும்மா இரு என்றால் சும்மாக இரு, சும்மா இரு என்றால் சும்மாக இரு, உன்னுடைய தூய உணர்வாக நீ இருக்கின்றாய், தூய இருப்பாக இருக்கின்றாய், ஆனந்தமாக இருக்கின்றாய், அந்த நிலையில் இரு, வேற எதுவும் உன்னோடு நீ இணைத்து கொண்டு விடாதே என்று குரு உபதேசம் செய்தார். முருகப்பெருமான் உபதேசம் செய்தது அருணகிரிநாத பெருமானுக்கு. அப்படிப்பட்ட அந்த உபதேசம் எனக்கு உபதேசித்தது. இதை அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இதை உணர்வினால், உணர்வு என்பது ஒரு அனுபவமே. குரு உபதேசத்தினால் நாம் இப்படிப்பட்ட தன்மையில் இருக்கின்றோம், எது மெய்ப்பொருள் எது பொய்ப்பொருள் என்ற தத்துவத்தை உணர்ந்து கொண்டு புரிந்து இன்புற்று இருக்க வேண்டும். ஆதிசங்கர பகவத்பாதர் ஆத்மபோதம் இந்த கிரந்தத்தில் கூறுகின்றார், இந்த தத்துவத்தை, மெய்ப்பொருள் தத்துவத்தை, இந்த மெய்ப்பொருள் தத்துவம் எங்கும் இருக்கின்றது. இப்போது வெளிச்சமானது எல்லா இடத்திலும் இருக்கின்றது. ஆனால் நம்முடைய இந்த கை இருக்கின்றது, கையை நான் பார்க்கின்றேன், எல்லாரும் பார்க்கின்றோம் என்றால் வெளிச்சம் இந்த கையில் ரிஃப்ளெக்ட் ஆகி நம் கண்களுக்கு தெரிகின்றது. கையை எடுத்தால் வெளிச்சம் போய்விட்டதா? இல்லை, வெளிச்சம் எங்கும் இருக்கின்றது. கை இங்கே வரும்போது இந்த வெளிச்சம் இந்த கையில் பட்டு நமக்கு கண்ணுக்கு தெரிகின்றது. அதுபோல் இந்த மெய்ப்பொருள் தத்துவம் எங்கும் இருக்கின்றது. ஆனால் இந்த கை இருக்கும்போது இந்த கை நமக்கு விளங்குகின்றது புத்தியில். அதுபோல் எங்கும் இருக்கும் இந்த மெய்ப்பொருள் தத்துவம் விளங்குவது உபதேசத்தினால், அறிவினால் அறியப்படும் விஷயம். அது புத்தியில் விளங்குகின்றது. அதை ஆத்மபோதத்தில் ஆதிசங்கர பகவத்பாதர் கூறுவார், இந்த மெய்ப்பொருள் தத்துவம், இந்த தூய உணர்வு, சச்சித்தானந்த இரண்டற்ற அகண்டாகார போத, அப்படிப்பட்ட அந்த மெய்ப்பொருள் எங்கும் நிறைந்து இருக்கின்றது. விஸ்வம் விஷ்ணு வஷட்காரோ, விஷ்ணு என்றால் எங்கும் வியாபகம். அப்படி அந்த இருக்கின்ற விஷயம் அதை நாம் இந்த புத்தியான புத்தியை கொண்டு அறிகின்றோம். புத்தியில் அது ஒளிர்கின்றது, ஆனால் அது புத்தி அல்ல. சதா சர்வகதாப்யாத்மா ந சர்வத்ராவபாசதே புத்தே வாவ புத்தே வாவபாசதே ஸ்வச்சேஷு பிரதிபிம்பவத்து. எப்படி கண்ணாடியில் நம்முடைய ஒரு தூய கண்ணாடியில், நிர்மலமற்ற கண்ணாடியில் சூரிய ஒளி அந்த வெளிச்சத்தினால் நம்முடைய உருவமானது அப்படியே நிர்மலமாக நிச்சயமாக அழுக்கில்லாமல் துல்லியமாக தெரிகின்றதோ, இந்த அறிவிலே நாம் மெய்ப்பொருள் தத்துவத்தை அறிந்து கொள்ளலாம். அதற்கு ஒரு குரு உபதேசம் தேவை. ஆகவே இங்கு அருணா சுவாமி கூறுகின்றார், எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு, இரண்டற்ற ஒன்று, அதை கூற முடியுமா? வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தான் அன்று நான் அன்று அசரீரி அன்று. உருவமும் இருக்குது என்று சொல்ல முடியாது, உருவம் இல்லாது என்று சொல்ல முடியாது. குணமற்ற விஷயம், அப்படிப்பட்ட விஷயம். அதை நாம் ஏற்கனவே கந்தர் அனுபூதியில் பார்த்தோம். வானோ புனர்பால் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என ஆண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. முருகப்பெருமானே, எதுவுமே இல்லை, வான் கிடையாது, புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ அதுவும் இல்லை, யானோ மனமோ மனமும் இல்லை. கடைசியில் கூறுகின்றால் என்னை ஆண்ட இடம்தானோ, இடம் என்றால் நிலை, என்னை ஆட்கொண்ட நிலை. அப்படி என்றால் என்னை ஆட்கொண்டு எனக்கு உபதேசித்து தூய மெய்ப்பொருள் தத்துவமாய் இருக்கின்ற அந்த தத்துவ உணர்வை எனக்கு உபதேசித்த அந்த தன்மை, அந்த நிலை, அதனால் நான் பெற்ற அந்த அறிவு இரண்டற்ற ஒன்றாக இருக்கின்ற வஸ்து எல்லா இடத்திலும் இருக்கின்றது என்ற அந்த மெய்ப்பொருள் தத்துவத்தில் நிலைத்திருக்கும் நிலை, அதை நான் உணர்ந்து கொண்டேன் முருகப்பெருமானே. அதுபோல் இங்கே இந்த ஆன்ம தத்துவமானது, மெய்ப்பொருள் தத்துவமானது, மெய்ப்பொருளானது எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டு இருக்கின்ற விஷயம் என்று கூறுகின்றார் ஐயா சுவாமிகள். மீண்டும் நாம் இதை தொடர்ந்து கேட்டு இன்புற்று நாம் வருவதற்கு எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமான் நமக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களையும் அருளட்டும். ஹர ஹர பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகதிரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
सद्गुरुनाथ महाराज की जय. साईनाथ स्वामी महाराज की जय. ओमकानंद स्वामी महाराज की जय. आंजनेय स्वामी की जय.